கரெக்டா?
ఒక బైబిల్ మీటింగ్కి రండమ్మా, ఒక ప్రార్థనకు రండి, ఒక మీటింగ్లో వచ్చి కలుసుకోండి అంటే మీరు చెప్పే సాకులు ఏంటి? ఇది మీరు చేసేది దేవుని విషయంలో కరెక్ట్ అయిన విషయమేనా?
நான் சொல்றேன், இன்றைக்கு உங்க மனதை கடினப்படுத்தாதிருங்க.
మనసాక్షిని అడగండి. మీ యొక్క హృదయాలని కఠినపరచుకోకుండా ఉండండి.
பார்வோன் எப்படி கேட்ட பொழுது கடினப்பட்டு அப்படி இறங்குற மாதிரி இறங்கி அவன் சிந்திக்கிற மாதிரி சிந்திச்சு அப்படியே பதில் சொல்ற மாதிரி சொல்லிட்டு பின்னாடி அவன் என்ன பண்ணான்? அப்படி எல்லாம் நார்மல் ஆன உடனே நமக்கு ஒரு ஜுரம் வந்தோம்னா விழுந்தே கிடப்போம். என் பிள்ளைக்கு ஜுரமா விழுந்தே கிடப்போம். ஐயோ ஆண்டவரே எப்படியோ காப்பாத்துங்க. உட்காந்து காலையும் மாலையும் சாயங்காலமும் எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ ஜெபம் பண்ணுவோம். ஏதாவது ஆண்டவர் நம்ம கூட பேசுறாரா? தேவைப்பட்டா பாஸ்டர் வேற போன் போட்டு ஒரு ஜெபம், இல்ல யாராவது நோவா பிரதரை வர வச்சு ஒரு ஜெபம். அல்லேலூயா.
ఇక్కడ చూసినట్లయితే ఫరో ఆ రోజు తాను ఆ మాట తగ్గించుకొని తాను ఎంతో బాధపడినట్టుగా మాట్లాడినాడు. మరలా వారు కఠినపరుచుకున్నాడు తన హృదయాన్ని. అదే మాదిరిగా మన బిడ్డలకు కూడా జ్వరం వచ్చినప్పుడు రేయి పగులు ప్రార్థన చేస్తూనే ఉంటాం. దేవుడు ఏమైనా చెప్తాడని ఆలోచిస్తుంటాము. అదేగాక పాస్టర్కు ఫోన్ చేస్తాం, నో బ్రదర్ని రప్పించుకుంటాం. ఇవన్నీ మనం చేస్తూనే ఉంటాం.
உண்மையான மனம் திரும்புதல் நம்முடைய வாழ்வில், அதாவது பாவத்திலிருந்து இல்லைன்னா தேவனுக்கு விரோதமாக காரியத்திலிருந்து அதிக ஜாக்கிரதை நம்ம கொண்டு வரோம். ரொம்ப ஜாக்கிரதையா கவனமா பார்ப்போம். நம்ம மனசாட்சிக்கு விரோதமா நம்ம செய்யறோமா? நீங்க உண்மையாவே மனம் திரும்பி இருப்பீர்களானால் கிறிஸ்தவ வாழ்க்கையில ரொம்ப மிக முக்கியமானது உங்க மனசாட்சிக்கு நீங்க செவி கொடுப்பீங்க.
మనం మారు మనసు పొందుకొని ఉంటే ఈ క్రైస్తవ జీవితంలో చాలా ముఖ్యమైన విషయం ఏంటంటే మనసాక్షిని మనం ఆలకిస్తాం.
நீங்க 2 கொரிந்தியருக்கு எழுதின புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை எடுத்து வாசிங்க.
2 కొరింథీయులు 7వ అధ్యాయము 11వ వచనాన్ని తీసి చదవండి.
మీరు దేవుని చిత్త ప్రకారము పొందిన ఈ దుఃఖము ఎట్టి జాగ్రత్తను,
திரும்பி படிங்க. தேவனுக்கு
దేవుని చిత్త ప్రకారము పొందిన ఈ దుఃఖము ఎట్టి జాగ్రత్తను, ఎట్టి దోష నివారణ.
ஆ ஆ ஆ ஆ பாருங்க, அங்க என்ன சொல்றாரு பாருங்க. நான் தேவனுக்காக துக்கப்படுகிற ஒரு சூழ்நிலைக்கு வரும்போது, அதாவது நான் தவறு பண்ணிட்டேன், நான் தேவனுக்கு விரோதமா செஞ்சிட்டேன் அப்படின்னு நான் துக்கப்படுகிற போது அது என்னெல்லாம் கொண்டு வருதான் பாருங்க.
ఎట్టి దుఃఖమును, ఎట్టి జాగ్రత్తను,
ஜாக்கிரதையா உங்களுக்கு கொண்டு வரும். ரொம்ப கவனமா இருப்பீங்க. இனிமே அந்த பாவத்தை மீண்டும் செய்யாதபடிக்கு, இனிமே மீண்டும் தேவனுக்கு விரோதமா நான் போகாதபடிக்கு ரொம்ப ஜாக்கிரதையா என் வாழ்க்கையை நான் வாழ்வேன்.
ఎట్టి దోష నివారణకైన ప్రతివాదమును, ఎట్టి ఆగ్రహమును, ఎట్టి భయమును, ఎట్టి అభిలాషను, ఎట్టి ఎట్టి ప్రతిఘటనలు మీలో పుట్టించునో చూడుడి.
ஆ ஆ ஆ ஆ ஆ பாருங்க, இதெல்லாம் வந்திருக்கா? உண்மையான மனம் திரும்புதல் எதெல்லாம் கொண்டு வரும் தெரியுமா? அங்க அந்த வார்த்தை பயன்படுத்தி பாத்தீங்களா? தெலுங்குல எட்டி எட்டி எட்டின்னு சொல்லியிருக்கு. தமிழ்ல எவ்வளவு எவ்வளவு ஜாக்கிரதை. எவ்வளவுன்னா என்ன தெரியுமா? அது ஒரு லிமிட்டே கிடையாது. அவ்வளோ நிறைய, ரொம்ப கவனமா, எவ்வளவு ஜாக்கிரதை, எவ்வளவு நியாயம் சொல்றது, எவ்வளவு பாவத்தின் மேல வெறுப்பு, எவ்வளவு பயம், எவ்வளவு ஆசை, எவ்வளவு பக்தி வைராக்கியம், எவ்வளவு கண்டிப்பு, இதெல்லாம் வந்துச்சா உண்மையாவே நீங்க மனம் திரும்பி இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நான் மனம் திருமண சண்டே சர்ச்சுக்கு வர்றது நிமித்தம் நம்ம மனம் திருமணம்லாம் இல்ல. நல்லா கவனிங்க. உங்களுக்கும் தேவனுக்குமான தனிப்பட்ட உறவு இல்லையானால் நீங்க மனம் திரும்பினவர்கள் அல்ல. நான் சர்ச்சுக்கு வர கேட்டு போறேன். நான் சினிமா தேட்டர்ல ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் உட்காந்து படம் பாக்குற மாதிரி சர்ச்சுக்கு வந்து ஒரு 2 மணி நேரம் உட்காந்து என்னெல்லாம் பண்றாங்களோ பார்த்துட்டு போறேன், அவ்வளவுதான். சிரிச்சா சிரிச்சுட்டு போறேன், எல்லாரும் அழுதா நானும் அழுதுட்டு போறேன். ரொம்ப நான் பேசுறேன்.